ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம தோட்டத்தின் புது வரவு 4 தென்னங்கன்று வாங்கினேன். அந்த தென்னங்கன்றை நடுறதை தான் இன்றைக்கி நான் வீடியோ எடுத்து உங்களுக்கு காட்ட போகிறேன். நாலுமே 3 வருஷத்துக்கு கன்றுங்க. இது ஒரு 3 மாதமாவது வளர்ந்துருக்கும், அவ்வளோ ஹைட்டு இருந்துச்சு. இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி வாங்கினேன். இது வந்து ரொம்ப ஆழமாக குழி தோண்டிக்கிட்டேன்.
வேணாம் வேணாம், இது கீழே கிடக்கு. ஆமாம்.
ஏன்னா தென்னம் மரத்தை பொறுத்த வரைக்கும் அப்படியே மேலே தான் வேர் வரும், அப்படியே மேலே மேலே வந்துடும்.
ஆ,
அதனால் எவ்வளோத்துக்கு ஆழமாக நம்ம குழி தோண்டுறோமோ அவ்வளோ அவ்வளோக்கு நான் அதுக்கு ஒரு
எத்தனை இருக்கு?
காலி இடம் கிடக்குமா கொஞ்சம் கிடக்கு.
சேஃபு. அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து ஒரு
காலி இடம் கிடக்கட்டும். ஏன்னா நம்ம காம்பவுண்டு போடும்போது
ஆமாம், ஏன்னா நம்ம மட்டை அங்கே வரைக்கும் போகும்.
கம்பையும் நான் நட்டு வச்சுருக்கிறேன். தென்னங்கன்று நடும்போது ஒரு கொம்பு, ஸ்ட்ராங்கான ஒரு கம்பையும் சேர்த்து தான்
அதான் காம்பவுண்டெல்லாம் எடுக்க வேண்டி இருக்கும்ல.
ஆமாம், அதெல்லாம் இருக்குமா?
ஆமாம். ஆ,
நடணும்.
அப்படியே மூடிடலாமா?
அப்படி எனக்கு இந்த தாத்தா நட்டு கொடுத்தாங்க, அவங்க நல்லா ஹெல்ப்
ஆமாங்க.
இதில் வந்து அப்போ நான் மூடுறேங்க பாருங்க,
பண்ணாங்க. ஸோ அது ஏன் அப்படி ஒரு
ஆ
இவ்வளோதான் மண் போடணும்.
கம்பை சேர்த்து நட்டோம்
ஆ, அவ்வளோதான் மூடுங்க, போதும்.
ஏன்னா அதுக்கு மேலே போட்டோன்னா மட்டை அழுகிரும்.
அப்படின்னா, இப்போ நாங்கள் வைக்கக்கூடிய தென்னங்கன்று பீரியட் வந்து ஆடி
ஆ,
கழுத்து வர்ற வரைக்கும்
மாதத்தில் வைக்கிறோம்.
ஆமாம் ஆமாம்.
இருக்கணும்.
ஆடி காற்றே அம்மியும் நகலும் அப்படிம்பாங்க.
இதுக்கு நான் கொஞ்சம் மூடினது
அதனால் இதையும் சேர்த்து வைக்கும்போது தளிர் பார்த்திங்களா, அது வந்து உடையாது. நல்லா காற்று அடிக்கும்போது இலை ஆடி ஆடி உடையும். இன்னொன்று என்னென்னா வேர் வந்து ஆட ஆரம்பிச்சிடும். செடி ஆட ஆரம்பிச்சுன்னா வேர் வந்து ஸ்ட்ரிப்பாக மண்ணில் பிடிக்காமல் ஆட ஆரம்பிச்சிடும். அப்போது மரம் வளராது, பட்டு போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அப்படின்றதுனால தான் ஒவ்வொரு ஸ்ட்ராங்கான
உடஞ்சது அப்படின்னு நினச்சி நான்
இல்லை இல்லை, நான் அது செடி சின்ன சின்ன செடிகள் நினைச்சேன்.
கம்பையும் சேர்த்து வச்சு நாங்கள் வந்து நட்டு வச்சுருக்கிறோம்.
சரி சரி, நான் எடுத்தார்
இது வந்து ரொம்ப ஹைட்டான தெங்கு கிடையாது, இப்போ தான் ஹைட்டாக தெரியுது. ஆனால் இது ஒரு 3.5 வருஷத்துலேயே காய்க்க ஆரம்பிச்சிடும்.
நான் பிடிச்சிக்கிறேனுமா? வேண்டாம்.
ஹைட்டும் கம்மியாக தான் இருக்கும். கையாலேயே காயை பறிச்சிடலாம். ஆழக்குழி தோண்டி அதில் ஒரு தென்னங்கன்று நட்டோன்னு வைங்க, நிச்சயமாக
அது நம்ம திருப்பி எப்படினாலும் வச்சுக்கலாம்.
ஆ ஆ.
நிறைய காய்கள் நமக்கு கிடைக்கும்
முதல்ல மூடிக்கிறேன்.
ம்.
3 வருஷத்தில் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் தான் 4 தென்னங்கன்றை வாங்கி நாங்கள் நட்டு வச்சுருக்கிறோம்.
மூடிட்டு அப்புறம் நிற்கல.
அழகாக இப்போ வந்து கொண்டு ரொம்ப ஆழமாகவே வச்சுருக்கிறேன். தண்ணி ஊற்றி ஊற்றி அதில் வந்து உரம் போட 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 மண் வந்து மூடிக்கிறோம். மூடி ஒரு லிமிட், அதனுடைய ஹைட் வந்து கொஞ்சம் குறவாக இருக்கும். நம்மளும் பறிக்கிறதுக்கு நல்ல வசதியாகவும் இருக்கும்.
நீங்கள் அந்த கம்பை கொஞ்சம் முட்டிடுங்க.
அதனால் நீங்களும் இதை மாதிரி தோட்டம்னு இல்லை, கிட்டக்க ஏதாவது இடங்கள் இருந்தால் கூட அதில் இந்த மாதிரி செடிகளோ இதை மாதிரி ஒரே ஒரு தென்னங்கன்று நட்டாலே போதும், நமக்கு வந்து யூஸ் ஆகும்.
அப்படி
அது இப்போ பீரியடெல்லாம் 10 வருஷம் அப்படின்றதுலாம் இல்லை, 3 வருஷம் 4 வருஷத்தில் காய்க்கக்கூடிய கன்றுகளே நிறையவே கிடைக்கின்றது. அதை வந்து வாங்கி பயனடையுங்க. இன்னொன்று, நம்மளே நம்ம கையாலே அது இளநியாக இருந்தால் கூட போதும், அதை பறித்து சாப்பிட்றதுல ஒரு சந்தோஷம் நம்ம மனசுக்குள்ளே இருக்க தான் செய்யும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்க அப்படின்னா ப்ளீஸ்
நீங்கள்
இது கொஞ்சம் விழுகுதான் சார்.
சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கேன், லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணி
நான் பார்த்து.
இது
கமெண்ட் பண்ணவும் மறந்துடாதீங்க. இதை மாதிரி நிறைய செடிகள் வாங்கி வச்சுருக்கிறேன்.
பழைய செடி.
புது புது வீடியோஸை உங்களுக்கு தரணும்னு ஆசைப்பட்றேன்.
இது தெங்கு,
நன்றி.
பழைய செடி. இது தெங்கு.